விஷயம் ஒரு நடக்குதுன்னா முதல்ல பலிக்காடாகிறது அதிகாரிகள் தான். உடனே அதிகாரிகளை மாத்திட்டா மட்டும் போன உயிர் வந்துருமா? ஒரு குடும்பத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் அறிவிக்கிறாரு, கள்ளச்சாராயத்தை அப்ப இந்த அரசு ஊக்கப்படுத்துதா அப்படின்ற கேள்விதான் இங்க கேட்கிறேன். ஒரு கள்ளச்சாராயத்தை தடுக்க வேண்டிய ஒரு முதல்வர் இன்னைக்கு கள்ளச்சாராயத்தில் இறந்தவங்களுக்கு பத்து லட்சம்னு அறிவிக்கிறாருன்னா இதுவே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தப்பு. அப்போ நம்மளும் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா நம்ம குடும்பத்துக்கு பத்து லட்சம் வரும் அப்படின்றதுதான் இதுல நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இது தப்பான ஒரு முன்னுதாரணம். அதற்கு பதில் இந்த அரசு உடனடியாக எல்லா இடங்களிலும் டாஸ்மாக் அளவை குறைக்கணும், கஞ்சா இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்கணும், கள்ளச்சாராயம் என்ற ஒன்று தமிழ்நாட்டில் இன்னைக்கு மாத்தணும் நிச்சயம் மக்களை. இன்னைக்கு அதிகாரிகளை மாத்துறதுனாலயோ பத்து லட்சம் கொடுக்கறதுனாலயோ இது தீர்வு இல்லை, இது கண் துடைப்பு தான் இது. இப்ப அடுத்து விக்கிரவாண்டி தேர்தல் தான் அவங்களுடைய எய்மே ஒழிய இன்னைக்கு இத்தனை ஆயிரம் இங்க இவ்வளவு பேர் உயிர் போயிருக்க, இதுக்கு என்ன நம்ம பதில் சொல்றன்ற எண்ணெல்லாம் யாருக்கும் கிடையாது. இப்ப ஆயிரம் ஒரு ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க பிளான் பண்ணாங்க. இந்த ஒரு நிகழ்வான இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து ஓட்டு வாங்க தான் பார்ப்பாங்களே ஒழிய இந்த மக்களுக்கு இதனால் என்ன, இந்த எதிர்கால தமிழ்நாட்டுக்கு என்ன அப்படின்றதெல்லாம் யோசிக்கிற அளவு இங்க ஆட்சிகள் நடக்கல. இதான் உண்மை. அதனால மிகவும் மன வருத்தத்தோட தான் நான் இதை பதி பதிய வைக்கிறேன். நிச்சயமாக இன்னைக்கு காவல்துறையே தன் கையில் வைத்திருக்கும் முதல்வர் அவர்கள் இன்னைக்கு இவ்வளவு போலீஸ் போட்டிருக்கீங்க, இந்த போலீஸை விட்டு கண்காணிச்சாலே கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியும். ஆனா அரசும் காவல்துறையும் இன்னைக்கு கள்ளச்சாராயம் காய்ச்சுறவங்களோட கை கோர்த்துக்கிட்டு அதை ஊக்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்களே ஒழிய அதை தடுக்கிற நடவடிக்கை நிச்சயம் இல்லை. இது கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கறத இந்த நேரத்துல நான் சொல்றேன். எனவே இன்னைக்கு உடனடியாக வந்து அவங்க குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லி அவங்க துயர்ல பங்கேற்றிருக்கோம். அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதை வெகு விரைவில் தேமுதிக சார்பில் நாங்கள் அறிவிப்போம்.